அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 50 டேஸ் 50 இஸ்லாமிக் சேலஞ்சில் இன்னியோட டே 38வது நாளாக இருக்குது. 38th டேவாக இருக்குதுங்க. இன்றையுடைய சேலஞ்ச் மிகவும் சுலபமான ஒரு சேலஞ்ச். இந்த துஆ, அதாவது இந்த சூறாவை மட்டும் அல்லது இந்த குர்ஆன் ஆயத்துகளை மட்டும் நீங்கள் ஓதிக்கொண்டிருந்தால் உங்களுடைய சொர்க்கத்துக்கும் உங்களுக்கும் மத்தியில் மரணம் மட்டும்தான் தடுப்பாக இருக்கிறது. மௌத் ஆன உடனே கண்டிப்பாக நமக்கு சொர்க்கம் கட்டாயமாக கிடைக்கும். ஆம், நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஐந்து வேளை தொழுகை, ஃபஜர், ஜொஹர், அசர், மகரிப், இஷா, இன்ஷா அல்லாஹ் நம்முடைய சொர்க்கம் நமக்கும் சொர்க்கத்துக்கும் மத்தியில் தடுப்பாக இருப்பது இந்த மரணம் மட்டும்தான். எனவே இன்றைய தினத்தில் நீங்கள் ஐந்து நேர தொழுகையில் இந்த ஆயத்துல் குர்சியை ஓதிவிட்டீர்களா என்பதாக கூறுங்கள். கமெண்டில் ஓதியிருந்தால் எஸ் என்பதாக கூறுங்கள். அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். அதுவரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.